எகிப்து என்பது பழைய வாழ்க்கை, பழைய அனுபவங்கள். நல்ல ஆசீர்வாதம் பெற்ற பிறகு நம்ம என்ன செய்வோம்? எல்லாம் கிடைச்சிச்சு இல்ல, சரி நம்ம பழைய வாழ்க்கைக்கு போலாம் அப்படின்னு திரும்பி போக வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம எல்லாரும் ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு ஆசீர்வாதத்தை கொண்டாடுவோம், ஆசீர்வாதத்தை கொடுத்தவரை மறந்து விடுவோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலே இருக்கின்றது. அன்றைக்கு வனாந்திர பயணத்திலையும் இப்படிதான் இருந்தது. இஸ்ரவேல் மக்கள் கொடுத்த ஆசீர்வாதமான அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்த பிறகு அவங்க சொல்றதை கேளுங்க. உபாகமம் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அவன் அநேக குதிரைகளை சம்பாதியாமலும் அநேக குதிரைகளை தனக்கு சம்பாதிக்கும்படிக்கு ஜனங்களை திரும்ப எகிப்திற்கு போக பண்ணாமலும் இருக்க கடவன். இனி அந்த வழியாய் நீங்கள் திரும்பி போக வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார், சொல்லி இருக்கிறாரே. இனி நீங்கள் திரும்ப எகிப்துக்கு போக வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏங்க எகிப்துக்கு கடவுள் திரும்ப போக வேண்டாம் என்று சொல்லுகிறார்? இவங்கெல்லாம் ஏன் திரும்ப போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா, முதல் காரியம் அவங்களுடைய நம்பிக்கை யார் மீது இருந்ததுன்னா, ஆஹ் சங்கீதம் இருபது ஏழுல சொல்லுகிறதை போல, some trust in chariots, some trust in horses, but my trust is in the Lord. சில பேரு குதிரை மேல, சில பேரு ரதங்கள் மேல, ஆனா என்னுடைய நம்பிக்கை யார் மீது? கர்த்தர் மீது. இவங்க அங்கிருந்து புறப்பட்டு வந்தாங்க. வந்த பிறகு இங்க எல்லா ஆசீர்வாதமும் கிடைச்சதுமே திரும்ப பழைய வாழ்க்கைக்கு போயிட்டு அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்துடலாமே, அங்க சந்தோஷமா இருந்தோமே அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் கிடைத்த பிறகு பழைய வாழ்க்கைக்கு திரும்புகிற மக்களை போல இருக்கின்றார்கள். ஆகவே திரும்ப எகிப்துக்கு போக வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவங்க எல்லாம் அந்த குதிரை பின்னாடி போகணும்னு நினைக்கிறாங்க, கடவுள் போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். Because your trust should be in the Lord. எனக்கு முன்பாக இருக்கிற தேவனை நான் நம்பி இருக்கிறேன், எனக்கு பின்பாக நடந்ததை குறித்து நான் கவலைப்பட போகிறதில்லை. இரண்டாவது பார்க்கும்பொழுது இவங்க ஏன் திரும்பி போகணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவங்க திரும்பி போகிறது ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை மறந்து தங்களை முன்னிறுத்தி கொள்வதற்காக. அங்க பார்க்கும்போது இனி அந்த வழியாய் நீங்கள் திரும்பி போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். எகிப்து ஒன் முதல் குதிரை. குதிரை என்பது எதை காட்டுகிறது என்றால் வெல்த், அந்த வெல்த் பின்னாடி ஓ-, ஓடாதீங்க, நீங்க சம்பாத்தியத்து பின்னாடி ஓடாதீங்க. நீங்க என், என், என் கைபலமும் என் சம்பாத்தியமும் இதை சம்பாதித்தது என்று சொல்லாமல் இருப்பதாக. It is all because of grace. ரெண்டாவது இங்க பார்க்கும்போது எகிப்து என்பது பழைய வாழ்க்கை, பழைய அனுபவங்கள். நல்ல ஆசீர்வாதம் பெற்ற பிறகு நம்ம என்ன செய்வோம், எல்லாம் கிடைச்சிச்சு இல்ல, சரி நம்ம பழைய வாழ்க்கை போலாம் அப்படின்னு திரும்பி போக வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எகிப்துக்கு நீங்கள் திரும்பி போகாதீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாவது பார்க்கும்போது எனக்கு முன்பாக என்ன இருக்கிறது என்று கவலையே பட வேண்டாம். இம்மட்டும் காத்த இம்மானுவேல், இம்மட்டும் உதவின எபினேசர் உங்களை கைவிடுவாரா? அவர் கேட்கிறாரு, உன்னை இவ்வளோ இம்மட்டுமா நான் நடத்தி வந்தேனே, இனி இன்-, இன்றிலிருந்து நம்முடைய வாழ்க்கை முடிவு வரை நடத்தி வருவதற்கு நான் எம்மாத்திரம், நான் முடியாத, என் கை குறுகி போயிடுச்சா என்று கேட்கின்றார். ஆகவே இதையெல்லாம் எண்ணத்திலே கொண்டு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்ப ஒப்புவிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நான்கு கர்த்தாவே, இந்த நாளிலும் நாங்கள் எகிப்திற்கு திரும்ப செல்லாதபடிக்கு எங்களை உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாய் வை-, வைத்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.